அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு பிரச்சனைக்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டாயிரத்தி ஏழில் முதல் மாநாட்டை விருதுநகரில் நடத்துகிறது. இரண்டாவது திண்டுக்கல்லில் நடக்கிறது. மூன்றாவது திருநெல்வேலியில், நாலாவது ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில், ஐந்தாவது இரண்டாயிரத்தி ஏழு ஜூன் மாதம் சென்னையில் மிகப்பெரிய பேரணி, அதையொட்டி தர்ணா, அதையொட்டி நாற்பது இடங்களில் சாலை மறியல். இப்படி ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்னெடுத்ததற்கு காரணம் பட்டியல் மக்களில் விளிம்பு நிலையில் அருந்ததியர் மக்கள் இருக்கிற நிலையை புரிந்து கொண்டார்கள். இதே திண்டுக்கல் மாவட்டத்தில் எம் ஏ பிஎட் படித்த குப்புசாமி என்கிற மாணவர் பதினைந்து ஆண்டுகள் கழித்தும் வேலையில்லாத காரணத்தினால் செருப்பு தைக்கிற தொழிலை செய்கிற அவலத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பார்த்தது. அப்படி அறத்தை உணர்ந்து, நியாயத்தை உணர்ந்து, தேவையை உணர்ந்து இடஒதுக்கீட்டினுடைய கொள்கையை ஆதரித்தார்கள். இன்றைக்கு அந்த இடஒதுக்கீடுக்கு கொள்கைக்கு எதிரான ஆங்காங்கே சிறு சிறு சலசலப்புகள். சமூகத்தில் இன்னும் பேக்லாக் வேகன்சி ஃபில் பண்ணல, பின்னடைவு காலி பணியிடங்களை நிரப்பவில்லை, பதினெட்டு சதவீதமே இன்றைக்கு வரைக்கும் முழுமையாக நிரப்பப்படாத சூழலில் மூன்று சதவீதம் சரியா? இந்தியாவில் ஆதரிக்கிறோம், இந்தியாவில் எதிர்க்கிறோம், தமிழ்நாட்டில் ஆதரிக்கிறோம். இப்படி பல்வேறு விதமான குளறுபடிகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இந்த மாநாடு அந்த குளறுபடிகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மக்கள் மாநாடாக இந்த மாநாட்டை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறது.